ஒரு வாட்டி அடிக்கும் போது நரம்புல இந்த ஃபில்ட்ரு பண்ணாமல் திக்கா ஏற்றி வலிச்சு அச்ச ஒன்று போய் அப்படியே நின்றுச்சு ஊசியத்தை கீழே வச்சோடனே கை விட்டு வலிச்சிச்சு இது கை வலிச்சிச்சு நீட்ற நீட்டுறேன் கை நீட்டுவே முடியல என்னால அப்படியே மாறி எங்கெல்லாம் ஒயிட் ஆயிடுச்சு அப்படி எங்க அம்மா காலையில் விண்ட்டேன் மா என்ன காப்பாத்துமா எங்க கையில கொடாயுதுமா இந்த மாதிரி இந்த ஊசி வச்சுமா கை சாவு கிட்ட போயிட்டு வந்துட்டேன் இந்த இடத்துல ஆச்சு ஊசி அங்க இருந்து அடி மேலே ஏறினே வருது தெரிஞ்சு நீங்க ஊசி வச்சு நறுக்கு நறுக்கு குத்துறாங்க சொன்னே இல்ல கையில அதான்ப்பா வலி சொல்லுப்பா வலி மோ சொல்லுப்பாங்க இது வரையும் இங்க இருந்துச்சு அப்பதான் அதை சுருக்க வச்சு நீங்க மூணு இடத்துல அத்துறாங்க அந்த கையை இந்த இடத்துல இங்க இங்க இங்கன்னு அத்து பா கை தான் பாடுவோம் உனக்கு கை எத்துருவாப்பா எனக்கு கை பண்ணா போறாள் எங்க அம்மா காப்பாத்திடுவாங்க என் ஒய்ஃபனை பாத்துப்பாங்க

கும்மடி இல்லாம மச்சான் சூப்பரா இல்லாம மச்சான் ஆடா மச்சான் கூப்பிட்டாங்க அப்படியே அது என்ன ஆயிடுச்சு அப்படியே போ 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 அந்த போதை எனக்கு பத்துல அந்த மாத்திரை வாங்கி போட்டேன் பயங்கரமா சுத்தி இருந்தேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே நல்லா இருந்துச்சு லாஸ்டா இன்னொரு போத இதுல வர அந்த போதை பண்ண யூஸ் பண்ணலாம் அது தூண் பார்த்தா காலேஜ் நல்லா இருக்கும் அது எத்தே மூடியில கலகி அதுல பஞ்சு போட்டு அதை ஊசியை வலிச்சு வச்ச உடனே அவள் செம்ம சூப்பரா இருக்கும் இந்த அந்த நரம்புல அச்சுட்டு உடனே அச்சு ஊசி தி திக்கில வச்ச உடனே அப்படியே துங்கிடுவோம் இதுமே தெரியாது அந்த போதை மேல ரொம்ப ஆசை வச்சிட்டேன் உங்க ஃப்ரெண்டுங்க தான் உங்களுக்கு கத்து கொடுத்தாங்க அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா ஒருத்தர் செத்துட்டான் ஒருத்தன் எங்களை வேண பார்த்து அடிதே விட்டான் இப்ப இன்னும் உங்க கை போடுறதுக்கு முன்னாடி உங்களை இறந்துட்டாங்களே ஆஹ் அப்புறம் நீங்க அதை பார்த்துட்டு விட்டுருக்கலாம்ல அது அடி எல்லாம் வீட்டுல தூக்க முடியாது தூக்கம் வராம மாறி ஆயிடுவேன் சச்சிக்குமார் பசங்க கூட சேர்ந்து நான் ஃபஸ்ட் சீட் பேடி சீடு அடிக்க ஆரம்பிச்சேன் சீடு அடிச்சுன்னு அப்படியே ஜாலி சுற்றி நிற்பான் அப்புறமேட்டு அதனா ஆச்சு டம் இல்லாம வச்சான் மூணு வழியில் நான் வச்சான் சூப்பராக நான் வச்சான் ஆடா மச்சான்னு கூப்பிட்டான் சேர்ந்து போய் ஒரு அஞ்சாறு பேரை போயிட்டு அங்கே போய்ட்டு டம் வாங்கிட்டு வருவோம் நாலு பேர் போவோம் பைக்லேயே போவோம் ரெண்டு பைக்கில் நாலு பேர் போவோம் போயிட்டு அங்கே வாங்கிட்டு வந்து உட்காந்து நீங்கள் கும்பிட உட்காந்து இருக்கும் அப்படியே அது என்ன ஆச்சு அப்படியே போ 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 இந்த போதை எனக்கு பத்தில ஸ்டார்டிங் சூப்பராக இருந்தது அப்படியே போ போ எனக்கு பத்தில அது பத்தாத மாத்திர பசங்க ஆக ஆரம்பிச்சானோ அந்த மாத்திரை வாங்கி போட்டேன் அதை போட்டு என்ன ஆயிடுச்சு போதை மாதிரி ஆகி சண்டைலாம் போட்டு ஆரம்பிச்சு சண்டை போட்டு இந்த மாதிரி மாதிரிலாம் அமலை பண்ணின்னு பயங்கரமாக சுற்றி நின்று ரொம்ப நல்லா இருந்துச்சு

இருக்குவேன்ல அந்த மாதிரி ஆக்கிச்சேன் அவங்க ஜிம் போய்ட்டு சூப்பராக இருந்தேன் இதுவா இல்ல பாத்தலை இந்த மாதிரி போட்டு முன்னூறு மாத்திரை வாங்கி உட்காந்து அடிப்பேன் என்னால வியாபாரத்தை போக முடியல மாத்திரையில் நான் கூழ் வைப்பேன் பாரீஸ்ல பாரிஸ்ல கூழ் விடுப்பேன் காலையில அஞ்சு மணில இருந்து போயிடுவேன் தான் எங்க அப்பா வர தான் எல்லாருமே அந்த வியாபாரம் குடும்ப வியாபாரம் கூடுதான் போய் கேட்டாலும் எல்லாருமே தெரியும் ஊசி கை போயிடுச்சு எத்தனை வருஷமா அந்த பழக்கம் எப்படி கை போச்சு எத்தனை வருஷமா இல்ல இந்த பழக்கம் மாத்திர பழக்கம் ஒரு ஆறு வருஷமா ஏழு வருஷமா இருக்கு இந்த ஊசின்றது இப்பதான் கத்துக்கணே மீ மீறி போனா ஒரு முப்பது நாற்பது மாத்திரை வச்சிருப்பேன் ரெண்டு மாசம் ஒன்றரை மாசம் அவ்வளவுதான் இது பண்ணுவேன் உங்க ஃப்ரெண்டுங்க தான் உங்களுக்கு கத்து கொடுத்தாங்க அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா ஒருத்தர் செத்து நான் ஒருத்தர் என்ன பார்த்து அடிதை விட்டான் இன்னொருத்தன் கொரு பள்ளி ஒரு ரெண்டு பேர் செத்துறாங்க இந்த மாத்திரையில தான் இப்ப இன்னும் உங்க கை போறதுக்கு முன்னாடி உங்களை இறந்துட்டாங்களா என்ன பிரச்சனை எல்லாம் ஆஹ் அப்புறம் நீ அதை பாத்துட்டு விட்டுருக்கலாம்ல உங்க ஃப்ரெண்ட் நம்ம எதுக்கு இதை போதால வீட்டில தூக்க முடியாததுனால தூக்கம் வராம ஆயிடுவேன் வீட்டுல போயிட்டு எங்க அம்மா நிக்கலா பேசுவேன் அம்மா கிட்ட அம்மா பாத்தான் பயப்படுவேன் ஆனா இந்த மாத்திரை அச்சுட்டு போனா எதுவுமே தெரியாது அம்மா அம்மாப்பா நிக்கலா பேசுவேன் மாறியா பேசுவேன் மாத்திரையெல்லாம் விரிவிரியா இருக்கும் அதை அச்ச உடனே அளும் அப்படியே தான் வச்சுன்னு இருந்தேன் நான் ஆச்சு ஒரு வாட்டி அடிக்கும் போது நரம்புல ஃபுல்லாக இது பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணாமல் திக்கா ஏற்றி வலிச்சு அச்ச உடனே நரம்பு போய் அப்படி நின்றுச்சு ஊசியத்து கீழே வச்ச உடனே கை இட்டு வலிச்சிடுச்சு வலிச்சிடுச்சு கை இது கை வலிச்சு நீட்டுறேன் நீட்டுறேன் கை நீட்டே முடியலைனால பயங்கரமாக கை விண்ணி பின்னு கொடாயிருந்துச்சு அத்தம் பாசாவில் கையில அப்படியே ஒரு மாதிரி எங்கெல்லாம் ஒயிட்டாக ஆயிடுச்சு ஒரு மாதிரி இதுவாகிடுச்சு அத்தம் பாசாவாமல் வின்னு வின் ஆயிடுச்சு அப்படி எங்கள் அம்மா காலையில் விண்ட்டேன் மா என்னை காப்பாற்றுமா என் கையெல்லாம் கொடாயுதுமா இந்த மாதிரி இந்த ஊசி அச்சுமா கை எங்கள் அம்மா செருப்புல பயங்கரமாக அடிச்சுட்டு ஆஸ்பீஸ் இட்டுனு போனாங்க ஹாஸ்பிட்டல் ஸ்டாண்டில் அட்மிட் பண்ணாங்க ஸ்டாண்ட் இல்லன்னா தெரில போதும் தரல தெரில ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு நாள் ஃபுல்லா வச்சிட்டாங்க ஸ்டாண்டில் இல்ல போய் அவங்களும் நிறைய ஊசி போட்டாங்க எனக்கு தூக்கமும் வரல அந்த அத்த போவாது ஊசியில போடுறாங்க அவங்க இது ஊசி போடுறாங்க இது போத பவர் அதிகம் மாத்திர ஹண்ட்ரெட் இந்த மாத்திரை ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரெட் அதை அச்சு அச்சு அவங்க போற ஊசி ஆல அவங்க போறது மெடிசன் கம்மி எனக்கு எங்க வீடியோ இதாயிடும் போதுன்னு அவங்க ஒரு பக்கம் பயந்து சாவு கிட்ட போயிட்டு வந்துட்டேன் அப்படியே இங்க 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 அடிச்சேன் இந்த இடத்துல அடிச்சா ஊசி அங்க இருந்து அடி மேலே ஏறினே வருது தெரிஞ்சு ஏறினே வருது நல்லா முடியல நல்ல மத்தே வருது ஆமா ஸ்டாண்ட்ல கத்துற காப்பாத்த முடியல என்னாலே அவங்க டாக்டர் வரணும் பெரிய டாக்டர் வரணும்னு சொன்னாங்க நாங்க சண்டை போட்டு வெளியே ஓடேன்ட்டேன் நான் விடுங்க நான் போய் செத்துறேன் எங்கள் அம்மா கிட்டே செத்துறேன் என்ன விட்டுருங்க ஒரு வீட்டுக்கு ஓடிட்டேன் வீட்டு வளர்ந்துனே இங்கே உட்காந்தாங்க அவங்க என்ன சொன்னாங்க பா வாமூத்தி ஹாஸ்பிட்டல் போப்பா அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கல எனக்கு என்னால் வலி தாங்க முடியல அழுகுறேன் ஒரு நைட்டு ஃபுல்லாக எழுதுனுக்குறேன் அம்மா காலையில் பதினொன்று மணிக்கு அட்மிட் ஆனேன் நம்ம காலை அஞ்சு மணிக்கு ஊசி தான் போறோம் ஏன் எதுவும் பண்ண முடியல அவங்களால பண்ண மாட்டாங்க டாக்டர் டாக்டர் அங்கே முன்னாடி முடியல வெளியே அனுச்சிடுவோம் நான் செத்த விட எங்க அம்மா முடியல போய் வீட்டில் செத்துறேன் விட்டு ஓடிட்டாங்க வந்து அந்த எங்க அம்மா அழுதுனே சுத்தணி வச்சு மஞ்சள் பூசி தயலம் போட்டு கையை வச்சு ஊறி அழுதுனே ஊற்றுறாங்க ஐயோ என் புள்ளி கருப்பு கை பயமாக அழுதுனோம் அப்போ அக்கா என்ன பண்ணாங்க ஆஸ்பிட்டு பாக்கலாம்மா ஓமூத்தி ஹாஸ்பிட்டல் போங்கம்மா

ஜிஹெச்சி போனோம்பா இல்லையே கே கீழ ஓன்ட்டானா அதுதான் லைஃபை முஞ்சு மாட்டான் சார் என்ன சொல்லிட்டீங்க ஆமா ஒன் ஹவர்ல நீ ஜிஹச்சு போனோம் நாங்களும் ஆம்புலன்ஸ் வைக்கிறானு அவங்களும் ஆம்புலன்ஸ் வச்சு உடம்பு ஜிஹச்சி அப்படிங்கிஹில போயிட்டு அவங்களும் பயங்கரமாட்டு மெடிசன் எல்லாம் பண்ணாங்க கையை பல பலமா அத்துட்டாங்க மூணு இடத்துல அறுத்துட்டாங்க இங்க இங்கேன்னு அறுத்து உள்ள ஒரு மிஷினை பக்கம் மிஷினை வச்சுட்டு அந்த மிஷினை பெரிய ஊசி மாட்டு ஊசி வச்சுட்டு அது ஃபுல்லா மருந்து ஏற்றிட்டு இந்த கையில ஏற்றாங்க இந்த கையில ஏற்றி அவங்க சொன்னாங்க ஒரு நாள் டைம் பா உனக்கு இந்த மருந்து ஃபுல்லாக உனக்கு ஏறிச்சு ஏறிட்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா நம்ம கையில் போட்டு கையை காப்பாற்றிடலாம் அப்படின்னா கையை காப்பாற்ற போட வேண்டாம் பா கை தான் படுணும் உனக்கு இன்னும் மேலே ரொம்ப பத்தினே போகுது பா உன் கை எடுத்துருவாப்பா எனக்கு உயிர் தான் வேணும் எனக்கு எங்கள் அம்மா கூட இருக்கணும் எனக்கு கை போனால் போகல எங்கள் அம்மா என்ன காப்பாற்றிடுவாங்கோ எங்கள் அம்மா என்ன என் ஒய்ஃபை பார்த்துப்பாங்கோ என்ன கை எடுத்துருவான்ட்டேன் நல்லா முடிவாக தெளிவாக சொல்லுவாங்க அம்மா மேடம் என் உயிர் வேணும் ரெண்டு பிள்ளை எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க எங்கள் ஒய்ஃப் இருக்காங்க ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க எனக்கு என் ஒய்ஃப் இருக்காங்க அவங்களை காப்பாற்றணும் எனக்கு உயிர் வேணும் மேடம் அவங்க அழுதி பேசணும் ஒரு ஒயிட் பேப்பில் கழுதி வாங்கினேன் சப்போஸ் அப்படியே ஆச்சுன்னா எனக்கு தெரியாதுப்பா நாங்கள் ட்ரை பண்ணுறோம் பாட்டு சொல்லி இட்னு போனாங்க இட்டுன்னு போயிட்டு கையெல்லாம் மார்க் பண்ணிட்டு ஒரு கிளிப்பு மாதிரி தூக்கி மாட்டாங்க மாட்டிட்டு மார்க் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்டு பிளேட் எடுத்து அறுத்து லீட்டாக அறுத்துட்டு பிளேட் எடுத்து ஃபுல்லாக அறுத்துட்டு கையை வலிச்சு நான் வந்து ஓய்த்தபடியே மூஞ்சி மூணு நாங்கள் மூணு ஒன்றும் இல்லை இது பயமாகுது மேடம் என் கையை அறுத பார்க்கணும் அப்போ வாட்டி அந்த போதனை பண்ணக்கூடாது என் கையை எதனால் பார்க்க விடுங்க அதெல்லாம் பார்க்கக்கூடாது நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் கோச்சாதீங்க நீங்கள் மறைச்சி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு போதை திருப்பி ஆசை வரும் அந்த நான் பண்ண மாட்டேன் கையை அறுகிறாங்க மேடம் என் நான் பார்க்கற அறுத்து அறுகு மேடம் நானே சொல்கிறேன் அந்த அடுத்த அத்தைவாட்டி அந்த நான் பண்ணவே கூடாது மேடம் அப்படியே சொல்லிட்டு கை எடுத்து கொடுத்துட்டு பார்க்குறேன் அர்த்தம் அர்த்தான் அர்த்தவனே கேரை ஆயிடுச்சு அவன் போன் அறக்கும் போது ஃபுல் கேரை பார்த்துட்டேன் விடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கி வந்து பார்க்குறேன் சுற்றி கட்டு போட்டுச்சு கை இல்லாமல் எங்கள் அம்மா என் தம்பி எல்லாமே பயங்கரமாக இருந்தாங்க எனக்கு என்னடா இந்த போதை யாரும் ஆசைப்பட்டு கை போயிடுச்சுடா அப்படியே உட்காந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி உட்காந்து எழுதுனேன் இது மேலே நம்ம எப்படி கூழ் வைக்க முடியும் எப்படி நம்ம அப்பனை விட்டு காப்பாற்ற முடியும் இப்போ போதையால் இந்த மாதிரி பண்ணிட்டோமே நம்ம எப்படி எந்த வேலைக்கு போக முடியாது என்ன பண்ணுறதுன்னு பயங்கரமாக கொஞ்சம் அழுதுன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க நான் பார்த்துட்டு ஆடா அவண்ணே ஏதாவது வியாபாரம் பண்ணி கற்று ஏதாவது புட்டியோட வெட்டியோட ஆச்சு தண்டான வசதி இல்லை எனக்கு வசதி இருந்தால் ஏதாவது பட்டியோட வீட்டை வச்சுன்னா வியாபாரம் பார்த்துனேன் பாண்டி பிள்ளை காப்பாற்றினேன் கஞ்சிடுவேன் இந்த மாதிரி அவன் நினச்சி பார்த்து தெரிஞ்சு தான் பஞ்சிருக்க மாட்டேன் இந்த மாதிரி எனக்கு கையெல்லாம் போகும் தெரிஞ்சு தான் பாதிக்க பஞ்சிருக்க மாட்டேன் இப்போ கை இல்லாமல் எனக்கு யாருமே இல்லாமல் அதுதான் சண்டை போட்டு அம்மா வீட்டு போயிட்டாங்க ஒரு பொண்ணு இட்டுன்னு போயிட்டாங்கோ அவங்களும் நானும் ஃபோன் கூப்பிட்றேன் வரமாட்டேன் வர மாட்டேன் சொன்னிருக்காங்க இப்போ எனக்கு யாருமே இல்லாமல் தனியாக எங்கள் அம்மா வண்டி வச்சு நாங்கள் பார்த்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ஆறுநூறு சுகர ஆயிடுச்சு அவங்களால கண்ணு பார்க்க சரி தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு என் பையனை எங்கள் எங்க பாத்துறா என்னையும் பாத்துறாங்க இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா ப்ரோ இப்போ யாருமே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலையோ வேலைக்கு ஒழுங்காக வேலைக்கு போங்க எதுக்கு இந்த பழக்கம் கேட்கல நீங்க நான் காலைல கூழுக்கு ப்ரோ காலை அஞ்சு மணிக்கு வண்டி எடுத்து போயிடுறா ரெண்டு மணிலாம் எல்லாம் வந்துருவேன் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி அறுநூறுபா ஆயிரத்தி எழுநூறுபா சம்பாதிச்சு வந்துடுவேன் வந்து திருப்பி வீட்டில் கூழ காசி வச்சுட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு திருப்பி போயிடுவேன் திரும்ப அந்த போத பழக்கத்துக்கு அப்படியே செலவு பண்ணிடுவீங்க அந்த போதை உங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்க அதை அடிக்க சொல்ல என்னன்னால தப்பு பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு தெரியாம அந்த போதைக்கு வாங்கறதா தான் பண்ணுவேன் காசை அப்படின்னு போயிடுவேன் மொழியில காசை அப்படின்னு போயிடுவேன் இந்த மாதிரி தான் பண்ணுவேன் இல்லை வீட்டில் போயிட்டு அம்மா கிட்ட சண்டை போடுவோம் அம்மா கிட்ட வாங்கிட்டு போயிடுவேன் ஒய்ஃப் கிட்ட வாங்கிட்டு போயிடுவேன் எங்கள் ஆயா வீட்டு யார் போய் கேட்டு கேட்டு வாங்கிட்டு போயிடுவேன் அது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது ஆனால் இப்போது அதெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல இப்போது இப்போ நீங்க அந்த மாதிரி விஷயம் எல்லாம் இப்போ அவ்வளோ இதுவாக இருந்தீங்கல்ல இப்போ அது இல்லாம இப்ப நம்ம வாழ்க்கை இவ்வளவு இப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த தப்ப நம்ம பண்ணியிருக்கலாமோ பண்ணாம இருந்திருக்கலாமான்னு உங்களுக்கு தோணி இருக்கும்ல ஒரு நாள் ஒரு நாள் என் அம்மா நான் பாத்ரூம் போயிட்டு அம்மா வந்து கழுவிடுவாங்களா அப்பெல்லாம் இருப்பே அம்மா சொல்லி சில நேரத்தில் அம்மா இல்லாமல் போது நானே நானே வெள்ளம் பண்ணிவிட்டு இதுவுமே முடியாது ப்ரோ ஒரு தண்ணி தூக்கி ஊற்ற முடியாது இப்போ சாக்ஸ் போனால் கூட ஒரு தெருப்பெல்லாம் போட முடியாது இப்போ உங்கள் கூட இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க இப்போ அவங்களால தான் உங்கள் வாழ்க்கையே இப்படி போயிருக்குல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க இப்போ யாரும் கூட சேர்த்து ப்ரோ எல்லாம் அவங்க போயிட்டாங்க கல்யாணம் கல்யாணம் போய் திருத்தூரில் அந்த மாதிரி அவங்க போயிட்டாங்க இப்போ யாருமே இல்லை நான் வந்து சுற்றி இருப்பேன் இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க இந்த வேலையும் பார்க்க முடியல ப்ரோ என்ன இந்த வேலையும் செய்ய முடியாது அம்மா தான் பார்த்துக்கிறாங்க இப்போ ஒய்ஃப் என்ன வேலைக்கு போயிருந்தாங்களா லவ் மேரேஜ் அவங்களுக்கு லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் ம் கல்யாணம் ஆக எவ்வளவு வருஷம் ஆச்சு பத்து வருஷம் ஆகுது பத்து வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கின்னீங்க ஆனா இந்த இந்த தப்பால அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க பசங்களுக்கு எல்லாம் என்ன ப்ரோ வயசு ஆகுது என் பையனுக்கு எட்டு வயசாக என் பொண்ணு நாலு வயசாக ஆகு அவங்கள எல்லாம் பாத்துக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கும்ல என்ன படிக்கணும் இல்லாமதான் நீ ரொம்ப விருப்பம் என் பொண்ணு இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு வருஷம் வருஷம் ஸ்கூல் கார் சேவனேன் பையனு ஸ்கூல் கார்ஸே தூனும் அது வேற சாக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ அம்மா தான் பார்த்துக்குறாங்க ஒரு வாட்டி அம்மா நல்லா பார்த்துப்பாங்க ஒரு வாட்டி அவங்களே கோவம் வந்துச்சுன்னா பயமா திட்டிட்டுவாங்க நம்மளால ஒன்று நம்மளால நம்ம எதனால் ஒன்றும் பண்ண முடியலை திட்டு வாங்கினு சரின்னு போய்டும் ஒரு நேரத்தில் நான் டென்ஷன் என்ன கத்திடுவேன் நான் போடா விளாடா போடா அப்படி பேசுற கேஸ் ஆளாந்துருவாங்க இப்போ என்ன பண்ணுவேன் தனியாக போய் உக்காந்துன்னு அழுதுன்னு உக்காந்து இருப்பேன் எங்கள் ஏதாவது உட்காந்து அழுதுன்னு இருப்பேன் ம் இப்போ என்ன வயசு ஆகுது ப்ரோ உங்களுக்கு முப்பது வயசு ஆகுது முப்பது வயசு ஆகுது படிச்சிருக்கீங்களா படிக்கலை Mm.